அது முதல்ல பயப்படாம இருங்க.
பயப்பில்ல.
கேமராமேன், மேக்கப் ஆர்டிஸ்ட், ஸோ எல்லாருமே வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம்னா நம்ம என் ஃபோருக்கு போகிறோம். கிளம்பி எல்லாருமே. ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry Couples.
என்ன விழா ஜெரி?
இன்னைக்கு இதெல்லாம் போட்டாலே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு மேக்கப் ஷூட் vlog தான் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது தெரியல,
இது எத்தனை மேக்கப் ஷூட் இது தெரியல. ம்
சரி, அதனால மேக்கப் ஷூட் பண்ண போகிறோம். மேக்கப் பண்ண மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. மணி பார்
ஜெரி எத்தனை மணிக்கு ஏஞ்சிங்க?
நாலு மணிக்கு எந்திரிச்சேன்.
ஆமா.
நாலு மணிக்கு ஏஞ்சி குளிச்சுட்டு இப்போ தும்பிட்டு இருக்காங்க இப்போ.
ஆமாம், இப்போ வந்து என்னென்னா மேக்கப் பண்ணிவிட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டு வீடியோ ஷூட் பண்ணுறது, ஃபோட்டோஸ் எடுக்கிறது பண்ண போகிறோம்.
சரி, அதுக்கு முன்னாடி வந்து வீடியோவில் போகலாம்.
அந்த அது என்ன பண்ண போகிற? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவில் போகலாம்.
லுக் கீழே மட்டும் பாருங்க. கீழே உங்க ஹேண்டு ஓகேவா? ஷிவர் ஆகாதீங்க, உள்ள போய் மாட்டிக்கும். அது முதல்ல பயப்படாம இருங்க.
பயப்பில்லை, போடும்போது தும்பல் வந்தனால பிரச்சனை.
ஓகே, நோ சார், டச் பண்ணாதீங்க, அப்போ தான் தும்பல் வராது. லுக் மட்டும் கீழே ஓகேவா?
ம் ம்
ஸோ இப்போ கீழே தானே பார்க்குறீங்க? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, இப்போ அந்த சைடு எல்லோ சைடு பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே, சரி, ரிலாக்ஸ் ஆகுங்க.
எப்பயுமே இப்படிதான் பண்ணிட்டு இருப்பீங்க வைங்க.
இல்லை ஓகே, நான் எனக்கு எனக்குமே இருக்கு.
நார்மலாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். நீ
ம், பயப்படாதீங்க. ஒன்றே ஒன்று இப்படிதான் ரிலாக்ஸ் ஆகுங்க. அந்த சைடு மட்டும் பாருங்கள்.
நீங்கள் நல்லா இழு
நான் ரொம்ப இழுக்கிறேனோ?
இழுத்து பிடிச்சி போட்டு.
ஆ
எப்படியோ கடைசியில் எனக்கு லென்ஸ் வச்சாச்சு. எப்பயுமே எனக்கு லென்ஸ் வைக்கும் போது இந்த மாதிரி தான் நடக்கும். ஓகே, மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள், நான் எந்த மாதிரி லுக்கில் இருக்கேன், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஜெரிக்கு வந்து உள்ள மேக்கப்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. So cameraman, makeup artist, so எல்லாருமே வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஜெரி வந்து மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து ஏஞ்சி ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நானும் ரெடியே ஆகலை, அவங்களுக்கு போயிட்டுருக்கு. இப்போ நம்ம போய் ஒரு குளியல் போட்டு நம்ம ரெடி ஆக வேண்டியதான். ஜெரியோட லுக்கும் என்னோடய லுக்கும் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜெரியை வந்து போன விளாக், மேக்கப் விளாக்லாம் வந்துட்டு சாரீ பேஸில் பார்த்துருப்பீங்க. இந்த வாட்டி வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லுக்கில் பார்ப்பீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு என்ன லுக்குன்னு அப்படின்னு தெரியும். ஸோ ஓகே, வாங்க போகலாமா?
இப்படி குளிச்சுக்கலாம்.
ம் ஓகே, நான் குளிச்சாச்சு. ஜெரியோட மேக்கப் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நியூ லுக் I mean எனக்கு.
நல்லா இருக்குல்ல? ஆமாம், இந்த நிறையா வாட்டி லுக் பார்த்துருப்பீங்க. சாரீ லுக் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
Okay okay okay.
இது வந்து நியூ லுக். ஸோ ட்ரெஸ் போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். போயிட்டு வரட்டா?
சரி, ஓகே.
நீ கண்டினியூ பண்ணு.
ம் ஓ ஓகே. ஜெரிக் மேக்கப்லாம் போயிட்டுருக்குங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
கீழே இந்த சைடு பாருங்க. ஆ, ரொட்டேட் பண்ணுங்க அண்ணா. சமந்தால் அழகா வச்சுக்கிட்டாரு. நீங்க ஏன் வச்சுட்டீங்க?
அவரை அவரவே தனியாவே வச்சுப்பாரு.
எனக்கு மேக்கப் ட்ரெஸ்ஸிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. டாம்க்கு வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னோடய மேக்கப் லுக் எப்படி இருக்குது சொல்லுங்கள். என்னை தனியாக வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறது இருந்தது. ஸோ அதனால் என்னை எடுத்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடலாம்.
ஓகே, ஒரு வழியாக வந்து நான் கிளம்பியாச்சு. ஜெரியோட லுக்கும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஷூட் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம்னா நம்ம என் ஃபோருக்கு போகிறோம். கிளம்பி எல்லாருமே இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, கேமராமேன், அப்புறம் வந்து நான், ஜெரி வந்து பின்னாடி உக்காந்துருக்காங்க. ஸோ அவங்களை தனியாக விஷுவலாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? வாங்க நம்ம போவோம்.
அது கிளம்பி கிளைண்ட் பேஸ் முன்னாடி நம்ம
எப்போ பண்ணா அப்படி இப்படி டாட்டா காட்டுறோம் படத்து.
நாங்கள் என் ஃபோர் வந்துட்டோம். செம்ம வெயில் இருந்தாலும் நாங்கள் அந்த வெயிலே ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம், தேவையான ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம்னு நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம்.
இதுனா கண்ணே தரல நான் வெயில்ல.
ஏய் வீடியோ உங்களை எடுறா. ரெண்டு பேரும் அந்த பக்கம் திரும்பிட்டு நிக்கிறீங்க.
எங்களுக்கு பீச் சைடில் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் வந்தோம். பட் லாங்கில் போக முடியலன்னா எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்க என் ஃபோர்க்கே வந்தோம். இங்கே அவ்வளோவா பிளேசஸ் கிடையாது. பட் இருக்கிறதுலே என்னால் நல்லா எடுக்க முடியும்னு கேமராமேன் சொன்னனால நாங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்தோம். நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே நாங்கள் இந்த என் ஃபோரில் தான் எடுத்தோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வச்சுண்ணா கீழே வச்சுண்ணா.
ஜெரி வந்து அத்தை மேக்கப் ஷூட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நெட்டு மாரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு
ஆக்சுவலாக இந்த மாதிரி அவுட் பிளேஸில் டென்ட்டில் போய் ட்ரெஸ் மாற்றுறது ஃபஸ்ட் டைம். பட் இந்த மாதிரி ஷூட்னு வந்தால் இந்த மாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். ஸோ நான் இன்னொரு காஸ்டியூமும் மாற்றிட்டேன். எங்கள் கூட காஸ்டியூம் ஸ்டைலிஸ்ட் வந்திருந்தனால தான் எங்களால் இந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்ற முடிஞ்சது. ஏன்னா அந்த பர்பிள் கலர் ட்ரெஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, வியர் பண்ணவே தெரியாது நம்மளாலலாம். அவங்க வந்திருந்தனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இன்னொரு பக்கம் இவ்வளோ வெயிலுமே என் மேக்கப் கலையாமல் அழகாக ஸ்டேவாக இருந்தது. அதான் பெரிய ஆச்சரியம். ஓகே, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு ரெண்டு பேரும். நெக்ஸ்ட்டு இந்த கரையில் தான் நாங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இந்த காஸ்டியூம் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். பிளாக் பிளாக் சூப்பராக இருந்தது. அந்த சீக்கும் அதுக்கும் எடிட்டில் இன்னுமே பக்காவாக பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே உட்காந்து வீடியோலாம் எடுக்க சொன்னாங்க. கொஞ்சம் டர்ட்டியான பிளேஸ் தான். பட் வீடியோவில் ஃபோட்டோவில் எதுவுமே விழுந்திருக்காது. ஆனால் இந்த ஷூட் ஃபோட்டோஸ் எல்லாமே எங்களுக்கு அழகாக வந்திருந்தது. இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என்னால் மேனேஜ் பண்ணவே முடியல. ஏன்னா ரொம்ப லாங்காக இருந்தது. ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க நல்லாயிருக்கும்னு சொல்லி வியர் பண்ணேன். அப்புறம் நிறைய பேர் இது மெட்டர்னிட்டி ஷூட்டா, ப்ரெக்னென்சிக்காக எடுத்தீங்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் பார்த்தவங்க எப்படி இருக்குன்னு எனக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸே இதுதான். உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, மேக்கப் ஷூட்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெரியோட லுக்கும் என்னோட லுக்கும், ஜெரி லுக் வந்து சூப்பராக இருந்துச்சு. என்னோட லுக்கு ம் ஆ மேக்கப் போட்டுனு தான் நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே.
உன்னோட லுக்கா ஆ நல்லா இருந்துச்சு.
இல்லை ஆ
அப்படிலாம் இல்லை, என்ன நீ நார்மலாக இருந்தால் தான் எல்லாருக்குமே பிடிக்கும்.
இல்லை, நீ நிறைய ஷூட் பார்த்துருப்பீங்க மேக்கப் ஷூட். எனக்குலாம் வந்து அப்படியே பவுடர் வச்ச மாதிரியே இருக்கும். அது இந்த ஷூட்டில் எனக்கு அப்படியே கரெக்டாக இருந்துச்சு எல்லாமே.
ஆ கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. எனக்குமே அது ஸ்டே ஆச்சு. இத்தனைக்கும் வெயில் அலைஞ்சு திரிஞ்சு வந்தோம். வீட்டுக்கு வந்து அந்த தூங்குற சீன் த்ரீ சீன்லாம் பண்ணோம் பாருங்க. வெயில சுற்றிட்டு வந்து தூங்கும் போது தான் எடுத்தது. நீங்கள் என்ன தூங்குறதுக்குலாம் இவ்வளோ மேக்கப் பண்ணலாம் க கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அந்த ஷூட்டில் முடிச்சுட்டு வந்து தான் தூங்குற மாதிரி வீடியோ எடுத்தது. ஓகே, அதையும் தாண்டி இந்த மேக்கப் ஷூட்டில் ஒரு மெயினான விஷயம் இருக்குது. நாங்கள் டூ மில்லியன் அடித்தது அன்எக்ஸ்பெக்டட் செலிப்ரேஷன் தான் அது.
திடீர்னு வந்து நாங்கள் நார்மலாக தான் இருந்தோம். ஷூட் போயிட்டு திடீர்னு கேக்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் கேக்லாம் வெட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எங்களுக்கு வந்து மேக்கப் பண்ண மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க தான் வந்து சர்ப்ரைஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வெட்டினாங்க.
எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்டு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? எனக்கே தெரியவே தெரியாது. திடீர்னு எல்லாரும் கேட்கறது வந்து விலை வந்து இது பண்ணுறேன்.
ஆ தம்பிங்க கையில் கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க.
நான் நார்மலாக டூ
யார் வாங்கிட்டு வந்தாங்களே எங்களுக்கு புரியல. கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள்
டூ மில்லியன் வந்துட்டு உண்மையே வந்துட்டு ஒன் இயருக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி ஓப்பன் ஒன் மில்லியன் அடித்தோம். அதுக்கப்புறம் ஒன் இயர் கழிச்சு திருப்பி இன்னொரு ஒன் ஒன் மில்லியன் அடிச்சிருக்கோம். ஸோ டூ மில்லியன் வந்திருக்கோம். ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருக்குல்ல ரொம்ப கஷ்டம். ஆனால் நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக வந்து டூ மில்லியன் வந்தது அது உங்களால் தான் காரணமே.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஒன் இயர்லேயே ஒன் மில்லியன் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு டூ இயரில் டூ மில்லியன், அதே மாதிரி தேர்ட் இயர் த்ரீ மில்லியன், அந்த மாதிரி போயிட்டே இருக்கணும்.
ஆகும்போது பத்து வருஷத்தில் பத்து மில்லியன் அடிச்சிடணும் இல்லையா?
ஐயோ,
இல்லை கண்டிப்பாக அடிக்கலாம். அதுக்கேற்ற நாங்களும் ஆர்டர் போடணும், வீடியோ போடணும். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், எவ்வளோ வீடியோஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு.
இன்னுமே நாங்கள் அதே இடத்துல தான் இருக்கோம். ஆமாம், க்ரோ ஆய ஆனாலுமே இன்னும் நாங்கள் அதே இடத்துல தான் இருக்கோம். நாங்கள் ரொம்ப மேலே போகணுன்னு ஆசைப்படலை. இப்போ இருக்கிறது எப்பயுமே எங்களுக்கு இருந்தால் போதும். என்ன சொல்கிறேன், எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும்.
ம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி வீடியோ உங்களுக்கு நல்லாவே கொடுக்கணும் இல்லையா? கண்டிப்பாக டூ மில்லியன் வந்தாச்சு. இதுக்கப்புறம் அப்டேட்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போது நிறைய ரீல்ஸ் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து
எஃபர்ட் போட்டு தான் எடுக்கிறோம், சும்மா எடுக்கல. எஃபர்ட் போட்டு எடுத்த வீடியோ தான். ரீச் கம்மியாக தான் போச்சு. பட் இருந்தாலும் நீங்கள் எங்களை கைவிட மாட்டீங்கன்னு நம்புகிறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே. இப்போ வந்து இவ்வளோ நேரம் பேச உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிடும். டூ மில்லியன் வீடியோ நாங்கள் கேட்க நாங்கள் வீடியோவாக போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து அப்படியே அப்டேட் போயிட்டே இருக்கும். த்ரீ மில்லியன் ஃபோர் மில்லியன் அப்படி போகணும். அது எல்லாமே உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. நாங்களும் அதுக்கேற்ற ஆர்டரும் கண்டிப்பாக போடுவோம். என்ன ஜெரி?
ம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக அது நெக்ஸ்ட் டைம் அப்டேட் கொடுக்கணும் உங்களுக்கு, ஓகேவா?
ம் சரி, அந்த வீடியோ பாருங்கள்.
ம்.
ஆக்சுவலாக இப்படி ஒரு செலிப்ரேஷன் இருக்குதுன்னே எங்களுக்கு தெரியாது. திடீர்னு எங்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் இதை அரேஞ்ச் பண்ணாங்க. பக்கத்தில் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருந்திருந்தாங்க. ஆல்ரெடி எங்கள் கூட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போனாங்களா. டூ மில்லியன் வரத்துக்கு காரணமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான். ஸோ அங்கே கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தனால சேர்ந்து அவங்க கூட செலிப்ரேஷன் பண்ணோம். எங்களுக்கும் ஆசை எல்லா சப்ஸ்கிரைபரோட சேர்ந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோன்னு. கண்டிப்பாக எதுனா ஒரு நேரத்தில் நம்ம ஒரு மீட்டப் வச்சு எல்லாருமே சேர்ந்து மீட் பண்ணலாம்.